பெருசாக ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லையே. அவங்க பிரச்சனையை மடமாற்ற திசை திருப்ப முயற்சிக்கிறாங்க. அவங்க கேட்குற நிதியை வாங்கி தரது தப்பு இல்லை. சவால் விடுறதெல்லாம் அதெல்லாம் ஒரு தமிழ்நாட்டு மக்கள் இவங்கெல்லாம் ஏற்கனவே கோ பேக் மோடின்னு சொல்லி மோடி அவர்கள் வந்து 2018 வரும்போது திருட்டுத்தனமாக வந்துட்டு செவருக்கெல்லாம் உடச்சிட்டு கடிச்சு போனார். மக்கள்லாம் சந்திக்க வாய்ப்பு இல்லாமல் பயந்துக்கிட்டு எங்கே பார்த்தாலும் கருப்பு கொடி காட்டிருந்தாங்க, பலூன்லாம் விட்டாங்க. அதெல்லாம் ஞாபகம் இருக்கும். அதனால் இப்போ பிரச்சனையை அதை திசை திருப்ப வேணாம். நமக்கு இப்போ தேவை
இல்ல, வீடை முற்றுகையிடுவேன், வால் போஸ்டர் ஓட்டுவேன் அப்படின்னு சொல்றாரு.
வர சொல்லுங்கள். வால் பஸ் ஓட்டுறதுலாம் ஒரு பெரிய வர சொல்லுங்கள், நான் வீட்டுக்குள்ள தான் இருப்பேன். இன்றைக்கி நிகழ்ச்சி இருக்குது, சாயங்காலம் இளைஞர் நிகழ்ச்சி இருக்குது. முடிஞ்சால் ஏற்கனவே அவர் அறிவாலயத்து பக்கம் ஏதோ பண்ணுவேன்னாரு, முடிஞ்சால் அண்ணா சாலை பக்கம் வர சொல்லுங்கள், தைரியம் தான். இல்லை அதான் திருப்பி நான் சொல்கிறேன், இது வந்து பிரச்சனையை வந்து இது வந்து எங்களை உதயநிதிக்கும் அவர் பாஜக தலைவர் அவர் நான் பேர் கூட நான் பெருசாக சொல்கிறது கிடையாது, தவிர்த்து விடுவேன். இது அந்த பிரச்சனை கிடையாது. தமிழ்நாட்டுடைய நிதி உரிமையை கேட்டு வாங்கணும். அதற்கு ஏதாவது முடிஞ்சால், ஏதாவது உபயோகமாக இருந்தால் பண்ண முடிஞ்சால் அதை பண்ண சொல்லு.